அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. பார்வையாளர்கள் அனைவருக்கும் இந்திய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். தொடர்ந்து சிவகங்கை மாவட்டத்திலிருந்து தூய சர்க்கரை குட்டை இனத்திலிருந்து நல்ல நாட்டின மாடுகள், குணமான சுழி சுத்தமான கை வளர்ப்புக்கு ஏற்ற சினை பசுக்கள், பால் மாடுகள், வளர்ப்பு கன்றுகள் மட்டும் தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் கடந்த ஐந்து ஆண்டுகளாக நல்ல முறையில் நமது பண்ணை மூலம் விற்பனைக்கு கொடுத்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைய புது வரவாக நாம் விற்பனைக்கு கொண்டு வந்திருப்பது இரண்டாம் வீத்து தற்போது ஏழு மாதம் சினையாக உள்ள சினை உறுதிப்படுத்தப்பட்ட மடிக்கூச்சமில்லாத ஒரு நாளைக்கு கன்றுக்கு போக ரெண்டரை முதல் மூணு லிட்டருக்கு குறையாத அளவில் கறவைத்திறன் கொண்ட ஒரு நல்ல அணில் மயிலை நிறம்னு சொல்லுவோம், கற்காய் மயிலைன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நிறத்தில் ஒரு நல்ல குணமான இரண்டாம் வீத்து ஏழு மாத சினை பசு விற்பனை கொண்டு வந்திருக்கிறோம். சரியாக வெறும் மூணு அடி உயரம் மட்டுமே கொண்ட இடுப்பளவு உயரம் கொண்ட இந்த சினை பசு உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. இந்த வீடியோ பதிவிலேயே முடிந்த அளவு எல்லா வகையான விளக்கங்களுமே உங்களுக்கு கொடுத்துருவோம். கயிறு மற்றும் நடைப்பழக்கம், சுழி விவரம், மடிக்கூச்ச விவரம், மடிக்காம்புகள் எல்லாமே வந்து இந்த வீடியோவிலே தெளிவாகவே நம்ம சொல்லியிருப்போம். இதுபோல் நிறைய நாட்டு பசுக்கள் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து பதிவேற்றுக்கிட்டு இருப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கோங்க. தற்போது இந்த பசுவினுடைய சுழி விவரங்கள் காட்டுறோம் பாருங்கள். நெற்றி ராஜா சுழின்னு சொல்லுவோம். அது ஒரே ஒரு சுழி ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. கொண்டையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சுழி ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. முதுகில் இருக்கக்கூடிய சுழி திமிலுக்கு பின்னால் அதுவும் சரியான இடத்தில் ஒரே ஒரு சுழி ஸ்தானத்தில் சரியாக அமைந்துள்ளது. அடுத்ததாக வந்து கயிறு மற்றும் நடைப்பழக்கம் பார்த்திங்கன்னா அதுலேயும் எந்த விதமான ஒரு குறைபாடும் கிடையாது. புதிதாக ஒரு நாட்டுக்குட்டை பசு வாங்கி பால் தேவைக்கு வாங்குறவங்க கூட தாராளமாக இந்த பசுவை தேர்ந்தெடுத்து வாங்கலாம். தற்போது ஏழு மாத சினையாகி சினை உறுதிப்படுத்தப்பட்ட இந்த இரண்டாம் மீத்து அழகிய சர்க்கரை குட்டை பசு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களை தொடர்பு கொண்டு பேசுங்க. தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் வாகன வசதி ஏற்படுத்தி கொடுக்குறோம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். இந்த பசுவோ இதற்கு அடுத்து வரக்கூடிய பசுக்களோ மாடுகளோ எது பிடித்திருந்தாலும் எங்களுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. உங்களுக்கு தேவையான ஒன்றை வாங்கி பயன்பெறுங்கள். மிக்க நன்றி.